அம்மன் கோவில் இடத்தில் பாதை அமைக்கும் விவகாரம் மனைப்பிரிவு அனுமதிக்கும் நீதிமன்ற இடைக்கால தடை. சந்தோஷத்தில் செங்காடு கிராம மக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த இள்ளலூர் ஊராட்சி செங்காடு கிராமத்தில் நூறு ஆண்டுகள் பழமையான சங்கோதியம்மன் ஆலயம் உள்ளது. கோவில் பின்புறம் தனிநபர் நிலம் மற்றும் அவருக்கு சொந்தமான மனைப்பிரிவு உள்ளது. அந்த நிலத்திற்கு செல்வதற்கு பாதை தேவைக்காக அங்குள்ள ஆக்கிரமிப்பை அகற்றவும், சங்கோதியம்மன் கோவிலை அகற்றியும், அதன் அருகில் தனிநபர் தனது சொந்த செலவில் அதே கோவிலை அமைப்பதாகவும் சார் ஆட்சியர் விசாரணையில் அறிவித்திருந்தார். இதற்கு செங்காடு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து கடந்த மார்ச் மாதம் போராட்டம் நடத்தினர். அப்போது எஸ் எல் ஆர் எனப்படும் சென்டில்மெண்ட் நில பதிவேட்டிலும், யூ டி ஆர் எனப்படும் நிலவரி திட்டத்திலும், கிராம வரைபடத்திலும் கோவில் என உள்ளது. ஆனால் தற்போது நடைமுறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நத்தம் நிலவரி திட்டத்தில் அதிகாரிகள் தவறுதலால் பாதை என மாற்றிய பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆவணத்தை வைத்து தனிநபர் ஒருவர் மூத்த அமைச்சர் ஒருவரின் ஆதரவில் அப்பகுதியில் தனது சொந்த செலவில் செலவு செய்து கோவிலை மாற்று இடத்தில் அமைத்து கோவிலில் இருந்த இடத்தை பாதையாக அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். முறையான வழியில்லாத மனை பிரிவுக்கு டி டி சி பி அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது என கூறி ஊர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கோவில் தர்மகர்த்தா தரப்பில் வருவாய் ஆவணங்களை சரியாக பரிசீலனை செய்யாமல் மனை பிரிவு அனுமதி கொடுக்கப்பட்டதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணை தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் மேற்கண்ட மனைப்பிரிவு அனுமதித்து வரும் ஜூன் இருபதாம் தேதி வரை இடைக்கால தடை விதித்துள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் உற்சாகமடைந்தனர். இந்த வழக்கிற்கு இடைக்கால தடை விதித்த நீதிபதிக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க, போதும் போதும். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நேரம் நேரம்.